எங்க தீவு நாசமா, எங்க தீவு நாசமா.
இந்த வேளையில மிகவும் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை, ஒரு மகிழ்ச்சியான எங்களுடைய வரலாற்றிலே உரிமைக்கான ஒரு போராட்டத்தை பதிவு செய்து கொண்டு நாங்கள் எங்களுடைய அடுத்த நகர்வுக்கு நாங்கள் நடந்து கொண்டிருக்கிற வேளையில் இந்த மக்களுக்கு நன்றி சொல்வதோடு எங்களுடைய பிரஜைகளும் எங்களுடைய மாவட்டத்தில் இயங்குகின்ற எல்லா அமைப்புகளும், அரசு அரசு சார்பற்ற அமைப்புகள் எல்லா சார்பிலும் என்னுடைய மக்களுக்கு நன்றி சொல்வதோடு நாங்கள் கேட்கின்ற அனைத்துக்கும் எதிராக பல காரியங்கள் இந்த வேளை நடந்து கொண்டிருப்பதனால் இன்னும் வருங்காலத்தில் இதை விட வீரியமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்வதோடு, இது வந்து அரசாங்கத்துக்கு எதிரானது அல்ல, இது எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய மாவட்டத்தையும் பாதுகாப்பதற்கான ஒரு திட்டம் என்பதையும் ஒரு முயற்சி என்பதையும் இது புனிதமானது என்பதையும் இந்த வேளையை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த அரசியலுக்கும் எந்த அரசியல்வாதத்துக்கும் எதிரானது ஒன்றல்ல, இது எங்களுடைய நாட்டை காப்பாற்றுவதற்கான மிகப்பெரிய ஒரு முயற்சி என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு எங்களுடைய வேண்டுகோளை மேன்மை தங்கிய மரியாதைக்குரிய ஜனாதிபதி அவர்கள் ஏற்று மக்களுடைய வாழ்விடங்களை பாதுகாப்போம், வளங்களை நாங்கள் அனுபவிக்கவும், இயற்கையை நாங்கள் மகிழ்ச்சியோடு அனுபவித்து வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையை வெகு விரைவில் எங்களுக்கு அவர் செய்து தருவார் நம்பிக்கையோடு இந்த போராட்டத்தை நிறைவு செய்து கொண்டு அடுத்த போராட்டத்துக்கான நகர்வுகளை நாங்கள் முன்னெடுப்பதற்காக இப்பொழுது எங்களுடைய பணிக்களங்களுக்கு செல்கிறோம்.
இன்றைய நாளிலே மன்னாருடைய மண்வளம் மற்றும் இயற்கை வளங்கள் சூறாடப்படுவதை கண்டித்து மாபெரும் அமைதியான முறையிலான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கு அழைக்கப்பட்டிருந்த மக்கள் பெருமளவிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தார்கள். அந்த வகையிலே அந்த மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல சிறப்பாக இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதிக்கான மகஜர் ஒன்று கையளிக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மண்ணிலே பல்வேறுபட்ட காலமாக இவ்வாறான பிரச்சனைகள் நடந்தேறி வருகின்றன. பல்வேறுபட்ட குரல்கள் கொடுக்கப்பட்ட போதிலும் அவை இன்னும் ஒரு முடிவுக்கு வந்ததாக உணரப்படவில்லை. எனவே தொடர்ச்சியாக இதன் மூலமாக ஏற்படுகின்ற பாதிப்புகள், உதாரணமாக சாதாரண ஒரு பாதிப்பாக இருக்கக்கூடிய இந்த வெள்ள பாதிப்பு என்பது கூட இந்த இந்த சம்பவங்களுக்கு பிற்பாடு அதிகமாக மழை நீர் தேங்காத இடங்களிலே கூட கடந்த மூன்று நான்கு வருடங்களாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கின்ற அபாயத்தை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே எங்களுடைய மண்ணுடைய, அதாவது மன்னார் என்பது ஒரு தீவு, இந்த தீவினுடைய மணல் வளங்கள் சுரண்டப்படுமானால் மீண்டும் இந்த தீவு ஒரு அத்திப்பட்டி கிராமம் போல ஆகிவிடக்கூடிய அபாயம் இருக்கின்றது என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு, தொடர்ச்சியாக எங்களுடைய நாட்டினுடைய இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் இதற்கான நல்ல தீர்வு திட்டத்தினை முன்வைப்பார் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி.
நீண்டகால போராட்டத்தினுடைய ஒரு வெளிப்பாடு இன்றைய நாளிலே நடத்தப்பட்ட இந்த மக்கள் எழுச்சி விழிப்புணர்வு பேரணியிலே ஒரு நான் நினைக்கின்றோம் வெற்றி வெற்றியை அடைந்திருக்கின்றோம் என்று. மக்கள் தங்களுடைய ஆதங்கங்களை, தங்களுடைய ம மனக்கவலைகளை இந்த இடத்திலே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இன்றைய இந்த ஆர்ப்பாட்டத்துடன், இந்த விழிப்புணர்வு எங்களுடைய கோரிக்கையுடன் இன்றைய இந்த நாட்டிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்ற அரசாங்கம் இந்த திட்டத்தை உடனடியாக நிறுத்தி என்னுடைய மக்களுடைய நிலையான வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதியளித்து தங்களுடைய பேச்சை போன்று செயற்பாட்டையும் காட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த சந்தர்ப்பத்திலே விடுக்கின்றோம். எனவே இது தவறும் பட்சத்திலே எங்களுடைய போராட்டம் இன்னும் பல வடிவங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த திட்டம் நிறுத்தப்படும் வரை என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.